ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. இன்றைக்கி நான் டின்னருக்கு என்ன செய்ய போகிறேன்னா, சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு சப்ஜியும் செய்ய போகிறேன். அதுக்கு 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுக்கோங்க. 3 விசில் விட்டால் போதும், உருளைக்கிழங்கு நல்லா பாயில் ஆகிடும். அதை மசிச்சு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா படபடன்னு பொரியும் போது ஆனியன் ஒரு 2 ஆனியன் போட்டுக்கோங்க, 2 வெங்காயம் போட்டுக்கோங்க, 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறதுக்கு பதில் இது ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சப்ஜி நல்லாவும் இருக்கும். ஒரே ஒரு தக்காளி. சப்பாத்திக்கு என்னடா சைடு செய்கிறதுன்ட்டு யோசிக்கிறது உண்டு. சரி, சன்னா செய்யணுன்னா சன்னா ஊற வச்சுருக்கணும் மதியானமே. ஒரு கேரட்டு, இது டக்குன்னு செஞ்சிடலாம். கேரட்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்களாம் என்ன சைடிஷ் செய்வீங்க சப்பாத்திக்கு? பன்னீர் பட்டர் மசாலா செய்யலாம். சப்பாத்திக்கு நிறைய இருக்குது சைடிஷ். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். ஏன்னா உருளைக்கிழங்கு வாயு பிடிக்கும், அது பெரியவங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறது. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போது நல்லா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப மசிக்க வேணாம், 1 2 இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. சப்பாத்தியோடு அதை நம்ம டிப் பண்ணி சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், தெரியாதவங்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. மூடி போட்டு சும்மா ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு பாயில் ஆகிருக்கு. வாவ், செம்மையாக இருக்குது. நல்லா எல்லாம் சூப்பராக அப்சர்வ் ஆகிடுச்சு. கருவேப்பிலை அது மேலே போட்டு விட்ருங்க கார்னிஷ்க்கு. சூப்பராக ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சப்பாத்திக்கு போயிடுவோம். சப்பாத்தி நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கும் இந்த புர்ஜிக்கும் இது சப்ஜிக்கும் செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி டின்னர் எங்களுக்கு சப்பாத்தி உருளைக்கிழங்கு சப்ஜி. பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். நைட்டு லைட்டாக டின்னரை முடிச்சுக்கிறது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bell icon.